காளி நாகக்கன்னியின் முட்டையிலிருந்து அவதரித்த 8 கன்னிமார்களில் சிவனின் அருளால் கன்னியாக இருந்து வரம் பெற்று மகா காளியாக அவதரித்து மகிஷாசுரனை வதம் செய்ய பிறந்தவள்தான் இந்த காளி. தன் 8 கைகளில் ஒன்றில் கொடுவாளையும் மற்றொன்றில் சூலத்தையும் ஏந்தி பார்ப்பவர்களை படைநடுங்க செய்பவள்தான் இந்த காளி. கருமை நிற மேனியுடன் கார்மேக கூந்தலுடன் பரந்து விரிந்த கண்களால் காலத்திற்கு ஏற்றாற்போல் உருமாறி வருபவள்தான் இந்த கருமாரி. தசமகா வித்தைகளை அறிந்தவளும் இவளே, படைப்பவளும் காப்பவளும் அழிப்பவளும் இவளே. தவறு செய்தால் தண்டிக்கும் தந்தையாகவும் இவளை சரணடைந்தால் காக்கும் அன்னையாகவும் திகழ்பவள். அஷ்டகாளிகள் 8 பேர். முத்தார் அம்மன், வீர மனோகரி அம்மன், முப்பிடாதி அம்மன், பொன்னி அம்மன், ஏகவல்லி அம்மன், வடக்கு வாசல் செல்லி அம்மன், சந்தன மாரியம்மன், எட்டாவதாக காந்தாரி அம்மன். இந்த 8 ரூபத்தையும் இடத்திற்கு ஏற்ப உருமாறி வந்து மக்களின் துயர் தீர்ப்பவள்தான் இந்த அஷ்டகாளி. சாந்த முகத்துடன் முத்தார் அம்பிகையாகவும் உக்ர ரூபிணியாக காந்தாரியாகவும் திகழ்பவள்தான் இந்த காளி. பல ஊர்களில் பல ரூபத்தில் பல வழிபாட்டு முறைகளில் இவள் அவதரித்தாலும் சூராணிக்கரையில் 9 படி தாண்டி மஞ்சள் நிற மேனியுடன் பிறை போன்ற முகத்துடன் வீற்றிருக்கும் என் தாய் ஸ்ரீ நாகக்கன்னி அம்மனின் பிள்ளையான அஷ்டகாளி, கருங்காலி, பத்ரகாளி என பல ரூபத்தில் வடக்கு வாசலில் அருள்பாலிக்கும் அம்மா பத்ரகாளியே, உன்னை தேடி வரும் பக்தர்களின் துயர் தீர்த்து காக்கும் அரணாய் நீ என்றும் விளங்க வேண்டும் என்று உன் பாதம் தொட்டு பணிகிறேன். முக்காலமும் அறிந்தவள் நீ. எங்களின் கர்ம வினைகளை தீர்த்து இந்த பிறவி கடலை கழித்து உன்னில் சரணாகதி அடைய அனைவருக்கும் அருள் புரிவாயாக. உன்னை தேடி வருபவர்களின் துயரறிந்து உன் அருளால் மானிட ரூபத்தில் உன்னை சுமந்து வரும் பல மக்களின் துயர்களை தீர்த்து கொண்டிருக்கும் சூராணிக்கரை தலைமை நிர்வாகி அடியார் திரு சண்முகம் அவர்களும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ நீ அருள் புரிவாயாக. ஓம் காளி ஜெய் காளி, ஓம் காளி ஜெய் காளி, ஓம் காளி ஜெய் காளி.